ඒ හිර වෙලානේ තියෙන්නේ. ඔතනින් අයින් වෙන්න.
மத்திய மாகாணத்தில் இன்று இடம்பெற்ற ஒரு கோர விபத்து அனைவரையும் திரும்பி பார்க்க செய்கின்றது. குறிப்பாக கொத்மலை ரம்பொடை கெரண்டியல்ல பகுதியில் இடம்பெற்ற இன்று அதிகாலை இடம்பெற்ற இந்த குறித்த பஸ் விபத்தில் கிட்டத்தட்ட இதுவரையில் 21 பேர் உயிரிழந்ததாக போலீசார் தெரிவிக்கின்றனர். மேலும் பலர் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். குறித்த விபத்து இன்று அதிகாலை 4:30 மணி அளவில் இடம்பெற்றிருக்கலாம் என்று போலீசார் தெரிவிக்கின்றனர். இதேவேளை கொத்மலை போலீசார் இது குறித்த விசாரணையை நடத்தி வரும் நிலையில் இந்த விபத்துக்கான காரணம் என்னவென்று தேடி பார்க்கும் பொழுது பஸ்ஸில் ஏற்பட்ட இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான இந்த பேருந்தில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறே இதற்கு காரணம் என்று அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். மேலும் உயிரிழந்தவர்களின் உடல்கள் கொத்மலை பிரதேச வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இது தொடர்பான மேலதிக தகவல்களையும் நாங்கள் தர காத்திருக்கின்றோம். தொடர்ந்தும் Ceylon Tamizhachi யூடியூப் சேனலுடன் இணைந்திருங்கள்.
ඒ හිර වෙලානේ තියෙන්නේ. ඔතනින් අයින් වෙන්න.
බෙල්ට් එක දාන්න ඕනේ.
මේක එක්කෙනෙක් අරන් යනවා බං.
තව එකක් තියෙනවා, තව එකක් තියෙනවා.
මේ ඕකේ වන්නේ. හරි හරි. අර උඩ අරන් එනවා.
මේ දෙන්න මේ.
මේ මේක වන්නේ. ඕකේ වන්නේ.
ප්ලේට් එක.